வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஹிஸ்ட்ரியிலிருந்து கொஷின் ஆன்சர் பார்ப்போம். புதிதாக TET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? புதிய தேர்வர்களாக இருந்தால் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதாவது இது வந்து ஹிஸ்ட்ரியிலிருந்து கொஷின் ஆன்சர் பார்ப்போம். ஆங்கிலேயர்களால் ரயில்வே அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் ரிப்பன் பிரபு. மாகாண சுயாட்சி இந்திய அரசு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இரும்பு எஃகு நிறுவனம் எந்த ஊரில் அமைக்கப்பட்டது? ஜாம்ஷெட்பூர். அடுத்த கொஷின், இடைநிலை கல்வி அளவில் இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தைந்து. சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. வீர ராஜேந்திர சோழனின் திருவாடுதுறை கல்வெட்டு எதை பற்றி குறிப்பிடுகிறதுனா மருத்துவம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், தஞ்சை தேவநாகரி முறையிலான, அதாவது இந்த கொஷின் தவறாக பிரிண்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? தஞ்சை தஞ்சையில் தேவநாகரி முறையிலான அச்சுக்கூடத்தை அமைத்தவர். சரிங்களா? தஞ்சையில் தேவநாகரி முறையிலான அச்சுக்கூடத்தை அமைத்தவர். இதை சாரி தவறாக டைப் ஆயிடுச்சு. சரிங்களா? மராத்திய மன்னர் இரண்டாம் சரபோஜி அச்சுக்கூடத்தை அங்கே வந்து தேவநாகரி முறை தேவநாகரி முறையில் அமைத்திருந்தார். சரிங்களா? அடுத்த கொஷின், பல்லவர் காலத்தில் கல்வி நிறுவனங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா மிக மிக முக்கியமான கொஷின், பல தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள். சரிங்களா? கடிகை. ஆர்எம்எஸ்ஏ திட்டம் எந்த ஐந்தாண்டு காலகட்டத்தில் செயல்படுத்தப்பட்டது? பதினோராம் ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், வார்தா கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்தது, கல்வித்துறை எந்த ஆண்டு வரை மாநில பட்டியலில் இருந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இப்போ போராடிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக, இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர் யாருன்னா போர்ச்சுகீசியர் தான். சரிங்களா? முக்கியமான கொஸ்டின், இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர் யாருன்னா போர்ச்சுகீசியர். அடுத்த கொஸ்டின், நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா இதுவும் முக்கியமான கொஸ்டின், பீகாரில் உள்ள ராஜகிரகம்.
அடுத்தது தட்சசீலம் தற்போது எந்த நாட்டில் உள்ளது அப்படின்னா வடமேற்கு பாகிஸ்தானில் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வேதம் என்ற சொல் எந்த மொழி சொல்லுன்னா சமஸ்கிருதம். சரிங்களா? அடுத்தது வேதா என்ற சொல்லிற்கு என்னவென்று பொருள் அப்படின்னா அறிவு, அதை வித்துன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வித் அறிவு. அடுத்தது முதல் இந்திய சுதந்திர போர் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா V D Savarkar. சரிங்களா? முதல் இந்திய சுதந்திர போர் என்ற நூலை எழுதியவர் V D Savarkar. அடுத்தது திருச்சிராப்பள்ளி பிரகடனம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் நடைபெற்றது. சரிங்களா? நன்றி நண்பர்களே.